இன்னைக்கு நம்ம ஒரு அழகான ஊரில் நடந்த ஒரு கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் மீனா அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவள் ஊரை பற்றி சொல்லிட்டு இருந்தா. அவள் ஃப்ரெண்ட்ஸான ரோஷினியும் ஜோவும் இந்த ஹாலிடேஸ்க்கு நாங்களும் உங்கள் ஊருக்கு வரலாமான்னு கேட்டாங்க. மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கன்னு சொல்லிட்டா. மீனா, ஜோ, ரோஷினி இவங்க மூணு பேருமே மறுநாளே பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க ஊருக்கு. கிராமத்தோட அழகை பார்த்து ஜோக்கும் ரோஷினிக்கும் ஒரே ஆச்சரியம். நடந்து போகும்போது நிறைய வித்தியாசமான கடைகள் இருந்தது. ஜோவோ ரோஷினியும் அந்த மாதிரி கடைகளெல்லாம் பார்த்ததே இல்லை. சுட சுட லட்டுவோட வாசனை ரோஷினியையும் ஜோவையும் அன்பாக ஊருக்கு அழைச்ச மாதிரி இருந்தது. பாட்டிக்கும் பேர பசங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பாட்டிக்கிட்ட போய் வணக்கமும் சொன்னாங்க. ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்த களைப்பில் எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க. பாட்டியோட சுவையான சமையலோட வாசனை வீடு ஃபுல்லாக பரவுச்சு. பாட்டியும் நிறைய வகையான சாப்பாடு செஞ்சுருக்காங்க. ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பேர பசங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதை பார்த்து ரோஷினி சொல்கிறா,
ஆ, என்ன ஒரு வாசனை! வாசனையே மூக்க தொலைச்சுது. இவ்ளோ வகையான சாப்பாடை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
சாப்பிட்டு முடிச்சுட்டு மீனா அவங்க பாட்டிக்கிட்ட இப்படி சொல்கிறா,
நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஊரை சுத்தி காமிச்சிட்டு அப்படியே விளையாண்டுட்டு வரோம் பாட்டி.
அதுக்கு பாட்டி இப்படி சொல்கிறாங்க,
காட்டுக்குள்ள மட்டும் போகக்கூடாது பசங்களா.
அடடா, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா? ஜோவும் ரோஷினியும் ஒரு மரத்தடியில் நின்றுட்டு இருக்கும்போது மீனா ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வரா.
இவ தான் என் ஃப்ரெண்டு பூர்ணிமா. நானும் பூர்ணிமாவும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு.
அதெல்லாம் சரி, இப்போ நம்ம எங்கே போகலாம்னு யோசிக்கலாம்னு ரோஷினி சொன்னான். அதுக்கு ஜோ கேட்டான், நம்ம ஏன் காட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு.
காட்டுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. காட்டுக்குள்ள வித்தியாசமான சத்தம்லாம் கேட்கும். அது மட்டும் இல்ல, காட்டுக்குள்ள ஒரு பூதம் இருக்கும். அது சின்ன பசங்களை தூக்கிட்டு போயிரும்னு சொல்வாங்க.
ஹ ஹ ஹ, இன்னுமா இதெல்லாம் நம்புறீங்க? அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான். வாங்க, ஜாலியா இருக்கும், காட்டுக்குள்ள போலாம்.
பாட்டி சொன்னதை கேட்காம எல்லாரும் காட்டுக்குள்ளேயும் போகிறாங்க. ஜோரா காத்தடிச்சதை பார்த்து பூர்ணிமாவும் ரோஷினியும் பயந்துட்டாங்க.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, வாங்க போயிரலாம்.
எனக்கு பயமா இருக்கு.
அப்படின்னு பூர்ணிமா சொல்ல ரோஷினியும் வாங்க போயிடலாம்னு சொன்னான். இந்த வாட்டி காத்தோட சேர்ந்து ஒரு உருவமும் தெரிஞ்சனால நாலு பேரும் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. பூதத்தை பார்த்து ஒரே பயம் நாலு பேருக்கும்.
ஹ நான் உங்களுக்காக தான் ரொம்ப வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்காக பயப்படுறீங்க பசங்களா? நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப வருஷங்களா என் கடமையை நிறைவேற்றுறதுக்காக தான் இருக்கேன். அது இப்போ உங்களால தான் முடியும்.
என்ன சொல்றீங்க? என்ன கடமை? எங்களால எப்படி உங்களுக்கு உதவ முடியும்?
அதுக்கு பூதம் அதோட கதையை சொல்லுச்சு.
ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நான் இந்த ராஜ்யத்தோட ராஜாவா இருந்தேன். அப்போ வெள்ளைக்காரங்க ராஜ்யத்தை கொள்ளையடிக்க வந்தாங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு நான் தலைமுறை தலைமுறையா எங்க குடும்பம் ஒரு வைர கல்ல வச்ச செயினை வச்சிருப்போம். அது யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் ராஜ்யத்தை ஆட்சி பண்ண முடியும். எங்க ராஜ்யம் கொள்ளையடிக்க போறத நினைச்சு நாங்க எங்க செயினை எங்க வேலையாள்கிட்ட கொடுத்து ஒளிச்சு வைக்க சொன்னோம். அவங்க வச்ச இடத்த ஒரு மேப்ல மார்க் பண்ணி கொடுத்தாங்க. அது என்கிட்ட தான் இருக்கு. நீங்க தான் எனக்கு உதவணும் அந்த செயினை கண்டுபிடிக்க.
உங்க கதையை கேட்டா பாவமா இருக்கு. நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம்.
ஆமா ஆமா, எங்களுக்கு பாவமா தான் இருக்கு. அந்த மேப்பை காட்டுங்க, நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம்.
ஒரு வழியா எல்லாரும் பூதத்துக்கு உதவ ஒத்துக்கிட்டாங்க. பூதமும் தன்னோட குகைக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போய் மேப்பை கொண்டு வந்து கொடுத்துச்சு. மேப்பில் ஒரு க்ளூ இருந்துச்சு. அந்த க்ளூவில் என்ன போட்டிருந்ததுன்னா, சிங்கம் காத்திருக்கின்ற இடத்தில் இடர்பட்ட மண்டபத்தின் கீழ் அது பார்த்து நிற்கும் இடத்தில் பாதை மறைந்திருக்கின்றது அப்படின்னு போட்டிருந்தது. சிங்கம் சிலை இருக்க மண்டபத்துக்கு போனாங்க எல்லாரும். ஆனால் இங்கே எங்கே பாதை இருக்குன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே மீனா போய் சிங்கத்தோட தலையில் கை வச்சா. தலையில் கை வச்ச உடனே ஒரு டோர் ஓப்பன் ஆச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க எல்லாரும். கீழே இறங்கி போனோடனே ஒரு ஸ்விட்ச் இருந்துச்சு. ரோஷினியும் போய் அந்த ஸ்விட்சை போட்டா. ஸ்விட்சை போட்ட உடனே ஒரு வரைபடம் ஓப்பன் ஆச்சு. அதில் மயில் பூந்தோட்டத்தில் செடிக்கு கீழ் உள்ளது அப்படின்னு போட்டிருந்தது.
எல்லாரும் பீகாக் கார்டனுக்கு வந்தாங்க. அங்கே ஒரு க்ளூ கிடைச்சிது. அந்த க்ளூவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் போட்டிருக்கு, டால்ஃபின் பீச்சுக்கு போய் ஒரு மந்திரம் சொல்லணும்னு. டால்ஃபின் பீச்சுக்கும் வந்தாங்க. பூர்ணிமாவும் அந்த க்ளூவில் இருக்க மந்திரத்தை சொன்னான். மந்திரத்தை சொன்ன உடனே கடல் கடியிலிருந்து ஒரு தேவதை வந்தா வெளியே. தேவதை மேலே வந்த உடனே பூர்ணிமாவை பறக்க வச்சு தண்ணிக்குள்ளே கூட்டிகிட்டு போனான். அதே மாதிரி ரோஷினியும் ஜோவையும் கூட்டிகிட்டு போனான். அடுத்து மீனாவையும் தண்ணிக்குள்ளே கூட்டிகிட்டு போனான். எல்லாரும் ஆச்சரியத்தோட கடலுக்கடியில் வந்தாங்க. கடலுக்கு அடியில் வந்தா அவங்க தேடி வந்த டைமண்ட் செயின் கிடைச்சிருச்சு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. எல்லாரும் அந்த செயினை கொண்டு போய் பூதத்தோட பரம்பரை உரிமையாளர்கிட்ட கொடுத்து அவரை திருப்பி ராஜாவா ஆக்கிட்டாங்க. பூதமும் தன் கடமையை நிறைவேற்றிட்டு போயிடுச்சு. என் கஷ்டத்தை போக்கி எங்கள் குடும்பத்தை திருப்பி ராஜாவாக்குனதுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னார். பாட்டியும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சேன்னு பசங்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க போனீங்க எல்லாரும்? உங்களை நான் எவ்ளோ நேரமா தேடுறேன் தெரியுமா?
அப்படின்னு பாட்டி சொல்ல,
நாங்க ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிட்டு வந்தோம் பாட்டி.
சின்ன ஹெல்ப்பானு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலராக பார்க்கலாம்.